அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண சொல்லியிருந்தீங்க. வண்டிங்க எல்லாம் ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சு சார். இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு இல்லை பதினாலு வண்டி தான் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி வண்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மார்ச் ஏப்ரலில் பாருங்கள், ஆஃபீஸ்லேயே வண்டி பிடிக்க அவ்வளோ வண்டிங்க வரப்போகுது, சரிங்களா? அதனால் இப்போதைக்கு இருக்கிற வண்டி மட்டும் நான் ஒரு ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வர சொல்ல உங்கள் ஐடி ப்ரூஃபோட வந்துடும். உங்களே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டிஓ பண்ணி தான் வண்டி டெலிவரி தருவோம். Aadhaar card xerox, PAN card xerox, மூணு ஃபோட்டோட வந்தீங்கன்னா எந்த வண்டி ஓகேவோ நம்ம பேசி வாங்கி கொடுத்துடலாம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்டு ஆஸ்பீர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே owner, diesel, airbag, A B S எல்லாமே வந்துடும். ஒரு செடான் டைப்பில் நல்ல ஒரு பிராண்ட் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் வந்தால் ஒரு ஐம்பதாயிரரூபா ஒரு லட்ச ரூபா ரெடி பண்ணிங்க. லோன் ஆப்ஷன் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபியட் you know பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சி மட்டும் முடிஞ்சிட்டு வேணா ரெனியூவல் பண்ணி கொடுத்துடலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா கேட்டுங்கிறாரு. நேரில் வாங்க, இதுவும் நெகஷபிள் தான். டாடா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, Quadra jet engine, V X top model, A C power steering power window, பின்னாடி பேக் வைப்பரோடு வந்துடும். எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கஸ்டமர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். Maruti S S four Z X I top model sir, ரெண்டாயிரத்தி ஒன்பது, இருபத்தொம்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு owner, airbag, A B S, alloy wheels, sedan டைப்பில் நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி, பியூர் பெட்ரோல், சரிங்களா? லக்ஸரியான வண்டி, சேஃப்டி வெஹிக்கிள் வேணால் இந்த வண்டி எடுத்துங்க. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ரெனால்டு குயிட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு, single owner, single air bag வர டைப்பு, ஒரே owner, F C live, insurance live, new battery போட்டுக்கிறாங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். மாருதி ஈக்கோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் வண்டி சார். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் லைவ் வண்டி, ஒரு சூப்பரான வண்டி. என்னோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்கும், பாருங்கள். கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஒரு வெள்ளை குதிரை சார். வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு ஹுண்டாய் சாண்டா ஃபியோ. நீங்கள் நெட்டில் போயிட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், கூகுளில் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு Hyundai Santa Fe four into four diesel manual. என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்போவே வந்து இருபத்தி ஆறரை லட்சம் ரூபாய். பிஎம்டபிள்யூ ஆடி யூக்கில் இருக்கும். லக்ஸரியான வண்டி, ஏர் பேகு பத்து ஏர் பேக் அளவுக்கு இது சூப்பரான வண்டி. இன்ஜின்னும் சரி, ஏசி சரி, இன்டீரியர் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்தலாம். எனக்கு ஒரு சேஃப்டி வெஹிக்கிள் வேணும், லக்ஸரியான வண்டி வேணும்னா அந்த வண்டி எடுத்துங்க.
ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் தான் லோன் ஆப்ஷன் இருக்குது. டாட்டோ நானோ ரெண்டாயிரத்தி பதிமூணு சார். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயரும் புது டயர் இப்போ தான் போட்டுக்கிறாரு. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்கிற வண்டி. மைலேஜ் இருபத்தஞ்சி வரும். ஒரு டூ வீலர் மாதிரி வச்சு ஓட்டிக்கலாம். சூப்பராக இருக்கும் வண்டி. எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. கஸ்டமர் ப்ரைஸு எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வெளியே இருக்கிற வண்டி பார்த்துடலாம். நம்ம லொக்கேஷன் பார்த்துங்க. Arcot bypass, Chennai to Vellore, Chennai to Vellore highway. நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ்ஸு நிற்கும். மாருதி ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர் சார். ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரே ஓனர், டிஎன் செவன்டி த்ரீ நம்ம ராணிப்பேட்டை வண்டி. வண்டி உங்களுக்கு தெளிவான வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்சது பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பதினாலு Z I top model sir. A C, power steering, power window, airbag, A B S, alloy wheels, F C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைங்குது. இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்கிற வண்டி. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டிருந்தாரு. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துலாம். வண்டியில் சூப்பராக இருக்கும். டச்சு செட் இருக்கும். ஏசி ஒர்க்கிங், இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சார். இங்கே பாருங்க, வேலூர்லேருந்து வர பஸ்ஸுங்க நிற்கும். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர வண்டி, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர வண்டியெல்லாம் ஆப்போசிட்லேயே அப்படியே நிற்கும். அங்கேருந்து இறங்கி நடந்து வந்துடலாம். நிமிஷத்துக்கு ஒரு பஸ் அப்படியே பாருங்கள், லைனாக வந்துட்டே இருக்கும் பாருங்க. ஹோண்டா அமேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பர் பதினாலுக்கு ஒரு பத்து நாள் கம்மி. டீசல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோடது, எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சார். இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோஷியல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஆஸ்பயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டீசல், ஏர் பேக் வரும், ஏபிஎஸ் வரும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணிட்டாங்க. வண்டி அப்படியே ஓட்டிக்கலாம். ஹுண்டாய் ஐ டென் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, வெறும் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பீஸ், அடிபடாத வண்டி, சூப்பராக இருக்கும் சார். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. இதுலேயும் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இப்போதைக்கு இருக்கிற வண்டி நான் ஷாப் வீடியோ போட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். பாருங்க, அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பாலா கார்ஸ்ன்னு சொல்லிட்டு எஸ்டிஎஸ் கார் வாஷ், அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் எஸ் காலேஜ். நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. லொக்கேஷன்லையோட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போட்டால் லைவ் லொக்கேஷன் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.